உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் நூத்தி பதினாறை தொட்டு கொண்டிருக்கிறோம். நேயர்களுடைய கேள்வி தெளிவாகவும் எனக்கு புரியும்படியாகவும் பொதுவாகவும் உங்கள் ஜாதகப்படியும் ஏதாவது ஒரு கேள்வி, இரண்டு கேள்விகள் தெளிவாக டேட் ஆஃப் பர்த்து, டைம், பிறந்த ஊர் எல்லாமே பிறந்த நேரம்லாம் போட்டு சொன்னீங்கன்னா, கேட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்தியன் பராசரர் மெத்தடில் அது மேட்ச் ஆகுது, கேட்குற கேள்விக்கும் உங்களுக்கு நடக்கிற திசா புத்தி அந்தரம் சூட்சுமத்துக்கும் எந்த அளவுக்கு தொடர்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் நம்ம பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், என் முறையை அறிந்தவர்கள், அவர்கள் அனை அனைவருக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். ரைட் சார், my Budha dasha how is it? கும்பராசி பலனை பார்த்துட்டு Dhanushkumar date of birth time கொடுங்க சாமி. தாரதோஷம் கலத்திர தோஷம் என்றால் என்ன? இது போல ப்ராப்ளம் இருந்தால் என்ன செய்வது? இன்னைக்கு கூட ஒரு ஆஸ்திரேலியாவில இருந்து பார்க்க வந்திருந்தாங்க நம்ம ஊருக்காரங்க. இங்கே வந்ததுனால அவங்கள ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம். மேஷ லக்கணத்துக்கு ஏழு குடையவன் சுக்கிரன் எட்டில், எட்டு குடையவன் சுக்கிரன் ஏழில் பரிவர்த்தனை. அந்த லக்கணாதிபதி செவ்வாய் திசை அவருக்கு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது கணவன் மனைவி பிரிவினை ஏற்படுது. அந்த பெண்ணிற்கு துலாம் லக்கணத்துக்கு ஏ ஆறு குடையவனுடைய திசை, கணவனுக்கு பன்னெண்டு குடையவனுடைய திசை. கொஞ்சம் ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய லாஜிக் ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஜாதக அடிப்படையில் அட்டமாதிபதி திசை ரெண்டு பேருக்குமே எட்டில் நின்று நடத்தும் திசை இந்த அம்மாளுக்கு, அவருக்கு எட்டுக்கு உடையவனுடைய திசை. ஆக அது வந்து பிரிவினை, அதான் தாரதோஷம். அப்போ எப்படி சேர்க்கணும்? அந்த வீடியோவிலே சொல்லியிருப்போம் பாருங்க. ஏழாம் பாவாதிபதி கெட்டுவிட்டால் இன்னொரு ஜாதகத்தில் ஏழாம் பாவாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அது மாதிரி சேர்க்கறது தான் பரிகாரமே ஒழிய வேற போய் கிரகத்துக்கு பரிகாரம் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது. நான் தான் வீடியோவில் என் மனைவிக்கு ஏழு குடையவன் ஏழில் ஆட்சி, எனக்கு ஏழு குடையவன் மூணு கிரகங்கள் சேர்க்கை ஐந்தில், ஒன்றுக்கு மேற்பட்ட பல திருமணம்னாங்க, நடக்கலையே சார். இதெல்லாம் வருங்கால அஸ்ட்ராலஜர் ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டு பேருக்குமே ஏழாம் பாவாதிபதி கெட்டு போச்சு, அதை போய் சேர்க்கலாமா? ஏழுக்குடையவன் தாரதோஷ பரிகாரம், தார கலத்திர, கலத்திர என்பது பெண்களுக்கு, தாரம் என்பது ஆண்களுக்கு. மூணு தாரம் ரெண்டு தாரம். கலத்திரம் கணவனால் ஏற்படக்கூடிய தோஷம், தார கலத்திர தோஷம்.
அதான் அது கொஞ்சம் அந்த ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம அறிவுபூர்வமாக பதினெட்டு வயசு இருபது வயசு ஆச்சுன்னா அந்த பெண்ணுக்கு மன வாழ்க்கை எப்படி இருக்குது, ஏழுக்குடையவன் எப்படி, செவ்வாய் எப்படி, குடும்பாதிபதி எப்படி, லக்னாதிபதி எப்படி, எல்லாம் அனலைஸ் பண்ணணும். கேள்வி பதில் நிகழ்ச்சி ஆர்வலர்களுக்கு மட்டும் புரியும், மற்றவர்களுக்கெல்லாம் நியூ இயர் ப்ரெடிக்ஷன்ஸ், அந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சியெல்லாம் பார்ப்பீங்க, பொது பலன்கள் பார்ப்பீங்க. விரைவில் வந்து அறிதல் புரிதல் தெளிதல் மாதிரி நெல் கவனிசல் வரப்போகுது. Keep smile always Guruji. இந்த மாதிரி கேள்விக்கு ஒரு விளக்கம் இவங்க தான் எவரிடமும் பதில் கிடைக்கலங்கிறாரு. அதாவது நீங்கள் உச்சம் பெற்ற வக்கரம் பெற்ற துலாம் வீட்டில் மற்றும் மேசத்தில் அமர்ந்திருக்கும் சுக்கிரன் சனி பார்வைக்கெல்லாம் கேட்குறீங்க. டேட்டா பொறுத்து டைம் ஒரு உதாரண ஜாதகத்தை கொடுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். தர்ஷினி ஏற்கனவே நான் பதில் சொல்லியாச்சு. சார், ஐந்தில் ராகு இருந்தால், ஐந்தில் கேது இருந்தால் என்ன செய்யும்? அதே ஐந்தில் ராகு இருந்தால் குழந்தைகள் பிடிவாத குணமுடையவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி அவர்கள் நினைச்சதை சாதிப்பார்கள். அதே மாதிரி தீவிரமான தேடுதல் உடையவராக இருப்பார். பேராசை குணமுடையவராக. அவங்க அப்பா வந்து அம்பாசிடர் கார்ல போவாரு. அஞ்சுல ராகு இருந்து மகன் என்ன செய்வான், ஆடி கார்ல போகணுப்பா, அம்பாசிடர்லாம் அந்த காலம். ஆக ராகு என்பது தீவிரத்தன்மை, சரிங்களா? மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் பார்த்துட்டு அள்ளி திலகர் அவேசம் பிரதர். மகரம் ராசி அவிட்டம் ஒன்னாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார், சிம்ம லக்கணம், T N P S C group two result ஜனவரி பிப்ரவரியில பாசிட்டிவா வருமானு சொல்லுங்க பிரதர். அதாவதுங்க பொதுவாக வந்து மகர ராசியில உள்ளவங்க டிஎன்பிஎஸ்சி எல்லா டாக்டர்ஸ் சயின்டிஸ்ட் எல்லாம் எழுதுவாங்க. காமனாக இந்த வருஷம் அவங்க நல்லா வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்றதை விட ஜனனகால ஜாதகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த முடிவுக்கு வரணும். அதுபோக ஜென்ம சனி வந்து விலகி இருக்கு, கொஞ்சம் பேர்டன் சுமைகள் அவங்களுக்கு வந்து இருந்ததெல்லாம் போயிருக்கும். அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்குது மகரத்துக்கு வந்து. கரெக்டாக நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில் கிரக மாற்றங்கள்னு இப்போ எதுவும் கிடையாது. ஜனவரி பதினஞ்சாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும், தை ஒன்று. அதுக்கப்புறம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மாசி மாசத்துக்கு சூரியன் ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருது. சூரியன் உங்க ராசியில சஞ்சாரம் பண்ணும்போது தன்னம்பிக்கை அதிகமாகும், தைரியம் அதிகமாகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கல்வியில நீங்க பாஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாழ்த்துக்கள். அதுபோக ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா மகர ராசிக்கு வந்து நீங்கள் மகர ராசி மகரம் அரசு தேர்வு. உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, அதில் தெளிவாக சொல்கிறேன். ஆதர்ஷ் என்ன சொல்றார்? ஐயா வணக்கம், நான் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், தனுசு லக்கணம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் எனக்கு எப்படி இருக்கும் சார்? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் தான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். இது ஜாதகத்தை பார்க்கணும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஆன்லைன்லேயே கூப்பிடுங்க. நானே உங்களுக்கு கூப்பிட்டு உங்கள் ஜாதக பலனை பார்த்து தரேன், சரிங்களா? கடன் பிரச்சனை தீருமா? Perfect counselling, thanks sir. Kasthuri Sarkar. அதாவதுங்க, சிலருக்கு வந்து ப்ரெடிக்ஷன்ஸ், சிலருக்கு கவுன்சிலிங், சிலருக்கு கால்குலேட், சிலருக்கு ஆலோசனை, சஜஷன்ஸ். இதுதான் அஸ்ட்ராலஜி. கவுன்சிலிங்லாம் யாருக்குன்னா, திரும்ப திரும்ப ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, தப்பு தப்பாக நடந்துக்கிறாங்க, அவங்களால எதாவது பண்ண முடியல, லைஃப்பில் வந்து ஒரு குரோத் கிடைக்க மாட்டேங்குது, மகர ராசி அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுக்கும். அதுக்கு பேர் தான் மனப்பகுப்பாய்வு. அந்த மனப்பகுப்பாய்வாளர்னு நான் போட்டிருப்பேன் பழைய இதில். இப்போ தான் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகர்னு போட்டிருப்பேன். காலக்கணித ஆய்வு, இதெல்லாம் இந்த ஹியூமன் லைஃப் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு முன்னேறதுக்கு ஒரு ஸ்டெப்பு ஏணி படிகளாக இருக்கக்கூடியது ஜோதிடம். அது என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். உனக்கு இந்த கிரகம் சரியில்லை, அதனால தான் இப்படி ஆச்சுங்கிறத விட அதிலிருந்து அவரை கையை பிடித்து மேலே தூக்குவது எப்படி, அதுதான் ரைட். ஸ்ரீலங்கா, மேச ராசி, பரணி மூன்றாம் பாதம், மிதுன லக்கணம். சந்திர திசையில் திருமணம் நடக்குமா? சந்திர திசா, சந்திர தசா வெசல்ஸ் திருமணம். ஸ்ரீலங்காவிலிருந்து காளீஸ்வரியா கந்தசாமி. இருபத்தி ஏழு நாலு தொண்ணூத்தெட்டு, ஒம்பது மணி ஒன்பது நிமிடம். இந்த லக்கணம் வந்து ரிஷப லக்கணம் சாமி. இருபத்தஞ்சு வயசு முடிஞ்சது. செவ்வாய் இப்போ செவ்வாய் திசையில போயிட்டு இருக்கு. இருபத்தி ஏழு நாலு தொண்ணூத்தெட்டு, நேரம் ஒன்பது ஒன்பது காலை கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு சந்திர திசையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ செவ்வாய் திசை போயிட்டு இருக்கு. ஏதோ நீங்கள் டேட்டா பொறுத்து தவறாக கொடுத்துருக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
Share market which ராசி பெஸ்ட்? அதாவது இது போட்டு வீடியோ நாலஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. அதாவது ஷேர் மார்க்கெட் வீடியோ வந்துங்க ராசிகளை மெயினாக கொடுத்துருந்தோம். ஒரு இருபத்தாறு வீடியோ போட்டிருந்தேன். அவர் என்ன சொல்கிறாரு, Harish, share market is skill and passion work. ஜாதகத்தை வச்சு மட்டும் சொல்ல முடியாது sir. It's all about knowledge and experience. I am மகர ராசி, நான் ஃபோர் இயர்ஸாக இருக்கேன், ஏன் பண்ணிட்டு தான் இருக்கேன் சார். நான் மகர லக்கணம் ஒருத்தர், துலாம் ராசி, கோவிலில் அர்ச்சகராக இருந்தவர். என்னை வந்து அப்போ லோட்டஸ் நியூஸ் டிவியில் பார்த்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்க்குறாரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அவர் மகர லக்கணம், ராசி துலாம். பொதுவாக ஒரு ராசியை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ஹேண்டில் பண்ண வேண்டிய லக்கணம் ஷேர் மார்க்கெட்டுக்கு ஐந்தாம் பாவகம் வியூகம், ஒன்பதாம் பாவகம் அதிர்ஷ்டம், அதே மாதிரி லக்கணம் கட்டுப்பாடு, இதெல்லாம் இருந்ததுன்னா நல்லா ஏர்ன் பண்ணலாம். இப்போ மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா வீதம் என்னை பார்க்க வரும்பொழுது வீட்டை விற்றுக்கு விற்கிற கண்டிஷனில் வந்தார். பார்த்தீங்கன்னா வீடு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணி சொந்த வீட்டில் புது வீட்டில் இருக்கிறார் கோயம்புத்தூரில். மகர லக்கணம் துலாம் ராசி. ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாது. எப்பொழுதுமே பொது பலன் பொது வெளியில் வரும்பொழுது ஜென்ரலாகத்தான் இருக்கும். ஆனால் எத்தனையோ நபர்கள் நேரடி ஜாதகம் பார்க்க வரும்பொழுது ரெண்டும் எட்டும் ஒன்றா சேர்ந்து பன்னெண்டுல இருந்து ஷேர் மார்க்கெட்டில் பல லட்ச ரூபாய் இழந்தவங்களும் இருக்கிறாங்க. ராசி என்பது அவர்களுடைய குணத்தை வெளிப்படுத்தக்கூடியது. மகர ராசி உத்திராட நட்சத்திரம், ராகுனுடைய திசை போய் கொண்டிருந்தால் அந்த ராகு எங்க இருக்காருலாம் எனக்கு தெரியாது. ராகு பேராசை, பேராசை பெருநஷ்டம். அதனால ப்ரிகாஷனா இருங்க, கவனமா இருங்க, எச்சரிக்கையா செயல்படுங்கிறதான் அந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம், பதிவின் நோக்கம். இந்த ராசிக்காரங்க பண்ணவே கூடாது. கடக ராசியும் ஷேர் மார்க்கெட்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அதுல இன்ட்ராடே பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கோம். கடகம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா செயல்படக்கூடியது. காலையில போட்டு சாயங்காலம் எடுக்கணும். அதனால பதிவை புரிந்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட் யாருக்கு? ஷேர் மார்க்கெட் யாருக்குன்னா மனிதர்களில் ஏழு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. கணக்கானவர்கள், சிக்கனமானவர்கள், காரியம் ஆற்றக்கூடியவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புத்திசாலியான, அறிவான, அறிவுபூர்வமாக செயல்படக்கூடியவர்கள். இந்த நேரம் மழை வந்ததுன்னா இப்போ மீன் பிடிக்க போகிறோம், மழை வர மாதிரி தெரியும்னா திரும்பி வந்துடணும். அதே கடகராசிக்காரங்க உதாரணத்துக்கு இறங்கி பார்த்துடலான்னு போவாங்க. அதுதான் மகர ராசிக்காரங்கள் மாலை போடலாமா சார்? உங்க விருப்பம் சார். காயத்ரி, மாலை போடுவது என்றால் என்ன? தன்னிலை ஒழுக்கம், தன்னை வந்துட்டு உடல் ரீதியான டயட், மன ரீதியான ஆசைகள் ஐம்புலன்களையும் அடக்கி ஆளுதல். அது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தேழு நட்சத்திரம், ஏழு நாட்கள் வாரம், இருபத்தேழு பிளஸ் ஏழு முப்பத்தி நாலு, கிட்டத்தட்ட பதினான்கு திதிகள், நாற்பத்தி எட்டு பதினான்கு திதி. இது இந்த நாளில் வந்து ஒரு வட்டம், நட்சத்திரம், திதி எல்லாம். அப்போ மாலை போடலாமா என்றால் தாராளமாக போடலாம். இதில் இயற்கையில் ஒரு சிலர் மாலை போட்டது மாதிரியே வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அது தேவையில்லை. அதனால மாலை போடுவதற்குண்டான கேள்விக்கு என்னுடைய பதில் இதுதான். ரவிச்சந்திரன், வணக்கம் சார். தனுசு லக்கணம், துலாம் ராசி, ரைட். ஆறில் குரு, மூணில் சனி, ஏழில் செவ்வாய். தற்போது புதன் திசை ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி நாலு எப்படி இருக்கும்? வெளிநாட்டு சுற்றுலா நலமாக கூறுங்கள். ஐயா, ஒரு டேட் ஆஃப் பர்த் டயத்தையும் போட்டு விட்டு கேட்டீங்கன்னா மக்களுக்கும் சொல்லிக் கொடுப்பேன், உங்களுக்கும் சொல்லுவேன். இருபத்தி ஏழு ரெண்டு எழுபது அஞ்சு முப்பத்தி மூணு பிஎம். வாழ்க்கை எப்பொழுது நல்ல நேரம் என்பது தெரியவில்லைங்கிறார். நல்ல நேரம் எப்படி? ஏன் இந்த உங்களிடம் கேள்வி வந்தது? வாங்க பார்ப்போம். நல்ல நேரம் எப்பொழுது? எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு நல்ல நேரமாகவே இருந்துச்சுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில வாழ்றதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு அஸ்ட்ராலஜரா சொல்றேன். பிரான்ஸ்ல இருந்து, பேர் சொல்லக்கூடாது, அவர் ஜாதகம் பார்க்குறாரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. நான் சொல்லிட்டேன், இப்போ ரொம்ப கஷ்டத்துல நீங்க ஃபீஸ் கூட எனக்கு கொடுக்க முடியாதுங்கன்னா, ஐயா என்கிட்ட இல்லைன்ட்டார். நான் சொன்னது நடந்தா பணம் கொடுங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். அதுலேருந்து ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்றாரு, ஐயா உங்க அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடுங்க, உங்க வாக்கு பளித்தது நல்லா இருக்குங்கிறாரு. அப்ப நல்லா இருக்குங்கும் பொழுது அவர் எனக்கு பணம், நான் அக்கௌண்ட் அனுப்பி விட்டேன், பணம் அனுப்பணும்னு நினைச்சிட்டு அவர் அனுப்பவில்லை, மறந்துட்டார். இன்னைக்கு நாலாவது முறையா இன்னைக்கு வந்து பேசுறாரு, ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அவருடைய சூழ்நிலை மிக அற்புதமாக இருக்கிறது. மூணு டைம் ஜாதகம் பார்த்துட்டு பணம் கொடுக்கல சார், இப்போ அனுப்புறேங்கிறார். இதான மனித வாழ்க்கை. ஒரு நேரம் அவர் அவராகவே சரியில்லை, மறு நேரம் நன்றி சொல்கிறார், அடுத்த நேரம் உங்களுடைய பணம் எவ்வளோன்னு சொல்லுங்க, அதை அனுப்புறேங்கிறார். இதுதான் வாழ்க்கை. இதுல நீங்க கேள்வி, என் வாழ்க்கை எப்பொழுது நல்ல நேரம் வரும்? எல்லா நேரத்திலையும் நல்லது கெட்டது எல்லாம் கலந்திருக்கும். பதினேழு முப்பத்தி மூணு துலாம் ராசி, சிம்ம லக்கணம், சுக்கிர திசை, சுக்கிர புத்தி. இப்பதானே நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்ச உடனே என்ன கேட்குறீங்க? என்ன மாதிரி பாசிட்டிவான அப்ரோச் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க என்னை கூப்பிடும்போது வீனஸ் Venus திசை ஆரம்பம். காலம் போன காலம் என்று நினைக்காமல் இந்த ஜாதக ரீதியாக ஐந்தாம் பாவாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் சுக்கிரன் அமர்ந்து திசையை நடத்தும் பொழுது டோட்டலாக உங்களுக்கு இந்த வருஷம் நன்றாக இருக்கும். அதே மாதிரி நல்ல நேரம் என்பது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏழு வருஷம் கேது திசை நடந்தது பாருங்க. லக்கணத்திலேயே கேது, ஏழு வருஷம் கேது, ஈவில் டெட்டு படம் பார்த்தது மாதிரி தனியாக உட்காந்து சினிமா தேட்டரில் அந்த ஏழு வருஷம் லக்கணத்தில் கேது இருந்தால் பல சிந்தனைகளை உருவாக்கி நீ பயந்துருக்கீங்க. நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள். சுக்கிர திசை நடக்கக்கூடிய என்னிடம் சுக்கிர திசை நடக்கக்கூடிய நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. ஒரு நாள் சந்திப்போம் ஃபோனில், வெற்றி நிச்சயம். அடுத்தது, அட போங்க சார், அஸ்ட்ராலஜர் எல்லாம் பொய் சொல்றாங்க, நிலைமை இப்ப எப்பதான் சரியாகும்னே தெரியலையே. ராதிகா சார், அதாவது இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நிறைய யூடியூப்ல வீடியோவை மாற்றி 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 பார்த்துட்டே இருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து தைரியம் கொடுத்துருப்பாரு, ஒருத்தர் நெகட்டிவாக சொல்லியிருப்பார், ஒருத்தர் வந்து உனக்கு கோடி கோடியாக வரும் இருப்பார், ஒருத்தர் புதையல் எடுப்பீங்க, இது நடந்தே தீரும் எல்லாம் சொல்லும்போது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு எதுவுமே நடக்கலைன்னு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருப்பார். நாம் எப்பொழுதும் ப்ராக்டிக்கலாக நம்ம வாழ்க்கையில் எது எப்படி நடக்கும், எதை எப்படி நகரும், எது எப்படி ஓடும், எது எப்போ வந்து நிதானிக்கும்னு சொல்கிறதுனால இவங்க இதை பார்த்துட்டு அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. கவலைப்படாதீங்க ராதிகா ராஜ். எல்லா அஸ்ட்ராலஜரும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறாங்க. சரியா? உங்களுக்கு அது மேட்ச் ஆகுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகிற ஜோதிடர் யாரோ அவங்கள வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுடைய date of birth, time, place of பர்த்லாம் கொஞ்சம் அனுப்பினீங்கன்னா ஏன் உங்களிடம் இருந்து இந்த கேள்வி வந்தது அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தெரிய வச்சிடலாம். அடுத்தது நீங்கள் அனுப்பி விடுங்க. தர்ஷினி நாமகிரிப்பேட்டை பதிவு சொல்லியாச்சு சாமி, திரும்ப திரும்ப போட்டே இருக்காதீங்க. ஒரே ஒரு முறை நீங்கள் கேள்வி பதிலில் போட்டிங்கன்னா நான் வந்து அதை எப்படியாவது பதில் வந்துடும். திரும்ப திரும்ப ஒரே கேள்வியே போடாதீங்க. மணிகண்டன் கன்னிராசி, கள்ளமில்லாமல் இருப்பதால் நிறைய ஏமாற்றப்படுகிறோம், நன்றி. ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். கள்ளம் கபடம், கள்ளமும் கபடமும் நிறைந்த கலிகாலம். அந்த களி முத்தி போய் கொண்டிருக்கிறது. ஏமாற்றுதல், துரோகம் இழைத்தல், பொய் சொல்லுதல், அடுத்தவங்கள்ட்ட க க பொருள்களை அபகரித்தல், இதெல்லாம் வந்து இந்த கலிகாலத்தில் இப்போ அதிகமாக இருக்கும்போது கன்னி ராசிக்காரர்கள் கன்னியான் ஏய்க்கப்படுவான் என்று நான் சொல்வது, அவர்களிடம் அந்த குழந்தைத்தனமும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அவர்கள் நடப்பதால் ஏமாற்றம் அடைகிறார்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நிகழ்ச்சி என்பது உங்களை பழுதுபாக்குவதாக இருக்குமே ஒழிய பொழுதுபோக்குவதாக இருக்காது. எனவே நீங்கள் இந்த காலத்தில் ஆத்தில் போட்டாலும் அளந்து போடுங்கள். உங்களுடைய வெளிப்படையான குணத்தையும் கன்னிராசியினுடைய தன்மைகளையும் நீங்கள் எல்லாரிடமும் ஒரே மாதிரி இல்லாமல் உங்களுக்கு ஆளுக்கு தகுந்தது மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். இதுதான் என்னுடைய பதில். நேம் கிருத்திக். குரு நீசம், அடுத்து ராகு குரு சனி திசை எப்படி இருக்கும், ஆயுள் பலம் எப்படி உள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாங்க குழந்தைய பிறந்திருக்கு. ஏன் இந்த அளவுக்கு நீங்க பயப்படுறீங்க? குழந்தை ஜாதகம்லாம் இவ்வளவு தூரம் எடுத்து பார்த்துட்டு, அதான் அந்த யூடியூப் வந்ததுக்கு அப்புறம் நிறையா குழந்தையினுடைய ஜாதகம்லாம் பொதுவாக அந்த காலத்துல பாலாரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு பதினாலு வயசுக்கு அப்புறம் தான் ஜாதகத்தையே பார்ப்பாங்க. அது வரைக்கும் பலன் பேசாதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஜாதகமே எழுத மாட்டாங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் போகட்டும்பாங்க. ரைட். பதினஞ்சு பத்து திருச்சியா தாம்பரம் சென்னை பத்தொம்போது டிகிரி. அதாவது குழந்தைக்கு ரெண்டு வயசு மூணு மாசம் ஆகுது சாமி. ராகு திசை போயிட்டு இருக்கு. ராகு ஃபிஃப்த் ஹவுஸ்ல இருக்கு. சரியா? ராகு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு திசை வரும். பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மூணு பன்னிரெண்டு கூடியவன் வக்ரகதியில் இருந்தால் மகர லக்கணத்துக்கு கெடுதல் செய்வதை விடுத்து அது நோ ப்ராஃபிட் நோ லாஸ், நன்மை செய்யும். அந்த பாவாதிபதி வக்கரமாயிடுது. மூணு பன்னெண்டும் நமக்கு தேவையில்லாத பாவகம் அல்லது நமக்கு ஆப்போசிட்டான பாவகம். அடுத்தது லக்னாதிபதியினுடைய திசை. லக்னாதிபதி திசை வரும்பொழுதுலாம் பதினெட்டு பத்து இருபத்தெட்டு ஆறு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வயசுல இருந்து ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் லக்னாதிபதி வக்கரம் ஆயிடுச்சு. இந்த பாதகாதிபதினு எடுக்கும்பொழுது இந்த மகர லக்கணத்துக்கு வக்கரமாயிற்று வக்கரம் பெற்ற சனி இருக்கிறது நன்மை. அதனால இப்ப பாருங்க, அந்த சனியினுடைய கேள்வி தான் கேட்டிருக்கிறாங்க. ஆயுள் பத்தி, ஆயுள் காரகனுடைய அந்தரம் ஓடிட்டு இருக்கா, சனி அந்தரம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிறந்த ரெண்டரை வயசு குழந்தைக்கு கேள்வி பாருங்க, ஆயுள் பலம் எப்படி உள்ளது? கேள்வி கரெக்டு, ஆயுள் பலம் தீர்க்காயுஷாக உள்ளது. எனவே நேயர்களே, இதுவாறு இன்னைக்கு வந்து ஒரு நாலு கேள்விகள் கேட்டிருந்தாலும் நலம் பயக்கக்கூடிய உங்களுக்கும் புரியக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. அந்த லக்னாதிபதி வக்கரம் பெற்ற அந்த திசை மகர லக்கணத்திற்கு சர லக்கணம் ரெண்டு கூடையவன் பாதகாதிபதி மாரகாதிபதி. ஆனால் ரெட்ரோகிரேட் வக்கரமாச்சுன்னா அந்த கோள்னால உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ குருவனுடைய அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா வக்கரமாகி திசை வரப்போகுது பதினெட்டு வயசு பத்தொன்பதுக்கு மேல. அந்த குரு மூணு பன்னெண்டு கூடையவன் வக்கரம்னு எடுத்துக்கணும். குரு வக்கரம் பெற்றால் கெட்டவனாகவும் சனி வக்கரம் பெற்றால் நல்லவனாகவும் எடுப்பதை விட பாவாதிபதிகளாக எடுத்து பாருங்கள். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் அந்த கிரகத்தினுடைய ரகசியங்கள் புரியும். எனவே நாம் நூத்தி பதினேழாவது கேள்வி பதில் பகுதியில மீண்டும் சந்திப்போம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.